அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம சந்திக்க இருக்கின்ற ஆளுமை எனது அன்பு தம்பி தென்னகம் விஷ்ணு அவர்கள். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். என்னைய ரைடெல்லாம் விட்டாங்க தம்பி மேல. இந்தியா முழுக்க பிரபலமானாரு. வணக்கம் தம்பி.
வணக்கண்ணே.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கப்பா, நல்லா இருக்கப்பா. முதல்ல வாழ்த்துக்களை தெரிவிச்சிடுறேன். ஏன்னா தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி போட்டி போட்ட எல்லா இடங்கள்லயும் ஒப்பிடுறப்ப சிவகங்கை தொகுதி 1,63,412 வாக்குகள் எடுத்திருக்கீங்க. மிக அதிகமா நீங்க தான் எழிலரசி வேட்பாளர் அவங்க நின்னு. அதனால இது வந்து ஒரு சாதாரண ஒரு செயல் இல்ல இல்லையா? அப்ப நீங்க என்ன பண்ணீங்க? மற்ற எல்லா தொகுதிகளை காட்டிலும் நீங்க அதிகமா வாக்கெடுத்திருக்கீங்க, ஏதோ நீங்க அங்க பண்ணிருக்கீங்க. அது என்ன பண்ணீங்க அப்படின்றத நம்ம இன்னைக்கு பேச போறோம். அதனால அதுல இருந்து ஆரம்பிப்போம். எப்படி இருந்துச்சு தேர்தல் களம்? நீங்க எந்த சிவகங்கை தொகுதியில எப்படி இந்த மாதிரி வாக்குகள் வாங்க முடிஞ்சுச்சு?
சிவகங்கை தொகுதியை பொறுத்த வரைக்குமே எப்பவுமே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வலுவான கட்டமைப்புனா பேர் சொல்ற அளவுக்கு எப்பவுமே ஒரு 100 பேர் இருப்பாங்க. ஒரு கூட்டம் போட்டாலே குறைஞ்சபட்சம் 100 பேர் எப்பவுமே கூடிடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் சிவகங்கை தொகுதியோட நிலை என்னைக்குமே.
ம்.
திடீர்னு வந்து வளர்ந்துடும், திடீர்னு சரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரியான நிலை எப்பவுமே கிடையாது.
ம்.
எப்ப கூட்டம் போட்டாலும் நாம் தமிழர் சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சாலுமே ஒரு பெருந்திரளா வந்து கூட்டக்கூடிய அளவுக்கு நாம் தமிழ் கட்சிக்காரங்க எப்பவுமே இருப்பாங்க. அப்ப இந்த தேர்தல் சமயத்துல வந்து முழு மூச்சா செஞ்சது வந்து பரப்புரை தான். வேட்பாளரை எப்பா முடியலப்பான்னு சொல்ற அளவுக்கு தான் அவங்களே சொல்றாங்க. நைட்டு 10 மணிக்கு வெளியே வீட்டுல 11 மணிக்கு தான் வீட்டுக்கே வருவாங்க, தங்குவாங்க, காலை 6 மணிக்கு கிளம்பிட்டு போயிருது, வாங்க பரப்புரை போறதுன்னு சொல்லி.
ம்.
அந்த மாதிரி கடுமையான பரப்புரை, வெயில் சரியான வெயிலுடைய தாக்கம் கடுமையான தாக்கமா இருந்துச்சு.
ம்.
எதுவுமே பார்க்காம வந்து இருக்கக்கூடியது நமக்கு வந்து வெறும் 18 நாள் தான். அந்த 18 நாள ஷெட்யூல் போட்டோம். முதல்ல ஒவ்வொரு மொத்தம் 6 தொகுதி, 6 தொகுதிக்கு வந்து எப்படிலாம் போகலாம். சிவகங்கை தொகுதி இருக்கு, காரைக்குடி, திருப்பத்தூர், மானாமதுரை, திருமயம், ஆலங்குடி, இப்படி 6 தொகுதிக்கு எந்த மாதிரியான பரப்புரையை செய்யலாம் முன்னாடியே குறிச்சு வாங்கிடுது. இப்ப மானாமதுரை தொகுதி இருக்கா, மானாமதுரை தொகுதியில 3 ஒன்றியம் இருக்கு, இளையாங்குடி, மானாமதுரை, திருப்புவனம். அப்ப இளையாங்குடியில இருக்கக்கூடிய ஒரு ஒன்றியத்துக்கு ஒரு நாள் முழுக்க காலையில ஆரம்பிச்சோம்னா மாலை வரைக்கும் அதுக்குள்ள ஷெட்யூல் கொடுக்கணும். காலையில வேட்பாளர் இங்க ஆரம்பிக்கிறாங்க, ஒரு நேர்கோடு மாதிரி இத்தனை ஊருக்கு போறாங்க, இத்தனை ஊர்ல நின்று பேசுறாங்க, இத்தனை இடத்துல வந்து கூட்டம் நடக்குது. அது அந்த மாதிரி வந்து ஒரு ஷெட்யூல் போட்டு முன்கூட்டியே முன் தயாரிப்போட தான் கலந்தாய் போட்டோம். ஒவ்வொரு ஊர்ல வந்து உங்களால எவ்வளவு நிதிகளை வந்து திரட்ட முடியும்னு நம்ம கட்சிக்காரங்களோட உள்ளேயே வந்து நம்ம வந்து கலந்தாலோசிச்சு கடுமையான முறையில வந்து இந்த மாதிரியான நிதி திட்டத்துல வந்து தீவிரமா ஈடுபட்டோம்.
ம்.
ஏன்னா நிதி தான் வந்து ஒரு முக்கிய பங்கா இருக்குங்க.
ம்.
அப்ப வந்து இந்த மாதிரி நிதி இருந்தாதான் நம்ம ஓடவே முடியும். வேட்பாளர் ஓட்டு நம்ம வந்து அழுத்தக்கூடாது. ஏன்னா இந்த முறை வந்து வேட்பாளர் காசு தருவாங்க, வேட்பாளர் காசு தருவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்து அவங்களோட வாங்கினோம்னா அடுத்த முறை வந்து அவங்க ஓஞ்சிருவாங்கல்ல. இப்ப தேர்தல் முடிஞ்சோன்னா அவங்க ஓஞ்சு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காகவே கட்சிக்காரங்களே வந்து 5 10 போட்டு கடுமையான முறையில நிதி சேகரிப்பையா வந்து நம்ம கடுமைப்படுத்தணும், தீவிரப்படுத்தணும்.
ம்.
அப்படி இந்த மாதிரி ஷெட்யூல் போட்டு காலையில இங்க ஆரம்பிச்சு இங்க முடிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஷெட்யூல் போட்டு தான் நம்ம வந்து பரப்புரை முடிச்சோம்னா. இது ஒரு பக்கம், இது ஒரு பரப்புரைங்கிறது இந்த மாதிரி ஒரு பக்கம் இருந்தா கூட, இன்னொன்னு சுவரொட்டிகள், சுவர் விளம்பரங்கள், அப்புறம் வந்து போஸ்ட் மரம், அந்த போஸ்ட் மரம் மின்கம்பங்கள்ல வந்து சின்னத்தை மட்டுமே பொறிச்ச நோட்டீஸ் மாதிரி அடிச்சு எந்தெந்த ஊர்கள்லாம் போயிட்டு நாங்க வந்து வாகன பரப்புரை வந்து வேட்பாளர் மட்டும்தான். சிலர் வந்து கேட்டாங்க சிவகங்கை மாவட்டத்திலே, நீங்க ஏன் தம்பி எல்லா சிவகங்கை தொகுதிக்கும் வரமாட்டேங்கிறீங்க, சிவகங்கையில இருக்கக்கூடிய 6 தொகுதிக்கு வரமாட்டேங்கிறீங்க, வேட்பாளர் பின்னாடி போக வேண்டியது.
ஆமா.
சிவகங்கை பின்னாடி சிவகங்கையில வந்து 6 தொகுதிக்கு 6 சட்டமன்ற தொகுதிக்கு வேட்பாளர் போறாங்க அப்படின்னா 6 தொகுதிக்கு வேட்பாளர் பின்னாடியே போக வேண்டிய நமக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா வேட்பாளர் பின்னாடி போவதற்கு அந்த தொகுதியில இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. இப்ப இன்னைக்கு வந்து சிவகங்கை தொகுதிக்கு வராங்க, இல்ல வந்து திருப்பத்தூர் தொகுதி போறாங்கன்னா திருப்பத்தூர் தொகுதியில இருக்கக்கூடிய உறவுகள் வேட்பாளருக்கு வந்து பரப்புரைக்காக கூட போவாங்க. இப்ப நம்ம மானாமதுரை தொகுதியில வேட்பாளர் பின்னாடி போனோம்னா மானாமதுரை தொகுதியில இருக்கக்கூடிய உறவுகள் வந்து தொய்வாயிருவாங்க. அந்த அந்த பரப்புரை செய்யவோ மற்ற இடங்களுக்கு போகவோ வீடு வீடுக்கு போய் துண்டறிக்கை கொடுக்கவோ அதை வந்து அவங்க வந்து கணக்கில் எடுக்க மாட்டாங்க. அப்ப நம்ம வந்து நம்ம பகுதியில அதிகமான வாக்குகள் வாங்கிடுறோம். 6 தொகுதி இருக்குன்னா 6 தொகுதியில அதிகமான வாக்குகளை பெற்ற தொகுதியாக மானாமதுரை இருக்கணும்னு சொல்லி முழு மூச்சா ஓடணும். அதுல எங்க ஒன்றியமா இருக்கக்கூடிய இளையாங்குடி ஒன்றியம், அண்ணன் சீமான் அவர்கள் பிறந்த ஆரணியில் இருக்கக்கூடிய இளையாங்குடி ஒன்றியமா இருக்கக்கூடிய எங்க ஒன்றியத்துல அதிக அதை விட எல்லாத்தை விட அதிகமான வாக்குகளை வாங்கி நம்ம வந்து ஒரு சாதனை படைக்கணும்னு சொல்லி பெரிய முழு மூச்சா ஓடணும்.
ஆ.
ஆனா எங்களோடவும் அதிகமா வாக்கு வாங்கியிருக்காங்க திருப்புவனம் ஒன்றியம்லாம். அப்ப இந்த மாதிரிதான் ஒரு போட்டி போட்டுதான் நம்ம கட்சிக்குள்ள அவன் அதிகமா வாக்கு வாங்குறான்னா நம்ம வாங்குறோம்.
ஆ.
ஒரு வெறி இருக்கணும்ல, அந்த வெறியோட வெறியாத ஓடுது.
ம்.
அந்த மாதிரி பரப்புரை செய்யும் போதே தென்னகத்தை சேனலை விட்டுறக்கூடாதுல்ல.
ம்.
தென்னகத்துல எதிர்பார்ப்பாங்க மக்கள் வீடியோ, அதுலயும் ஒரு பரப்புரை செய்யும் போது ஒரு கனல் எடுத்துருது, அதை அப்படியே பதிவு பண்றது.
அ.
அப்ப இந்த மாதிரியான வேலைகளையும் தொடர்ச்சியா பண்ணிட்டு இருந்தோம். மக்களுக்கு ஒரு ஒரு பாக்குறப்ப தெரியும்ல, இப்படிதான் இருக்கு போல அப்படின்னு. அப்ப அந்த போஸ்ட் மரங்கள்ல வந்து சின்ன பொறித்த சுவரொட்டிகள் சின்ன சின்னதா பிட்டு பிட்டா அதை வந்து நம்ம எந்தெந்த ஊருக்கெல்லாம் போயிட்டு வீடு வீட்டுக்கு போய் துண்டறிக்கை கொடுக்குறோமோ எல்லா ஊரையும் நம்ம கவர் பண்ண முடியல. அந்த குறுகிய காலங்கள் 18 நாள் தான். ஒரு நாளைக்கு 20 பேர் போய் பரப்புரை செய்வோம். ஒரு 20 பேர் போய் வீடு வீடுக்கு துண்டறிக்கை பரப்புரை செய்வோம். அந்த மாதிரி துண்டறிக்கை பரப்புரை செய்யும் போது எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் போறோமோ அந்தந்த ஊர்களெல்லாம் இந்த இதை போஸ்ட் மரத்துல வந்து சின்னத்தை பொறிச்சிட்டு வந்துருவோம். விஏஓ கால் பண்ணிடுவாங்க, தேர்தல் விதிகள் நடைமுறையில் இருக்கப்ப நீங்க எப்படி ஒட்டலாம் அப்படின்னு. ஒட்டுவோம், வேட்பாளர் கணக்கில் சேர்த்துக்குங்க, எங்க மேல வழக்கு போட்டுக்கோங்க, சந்திச்சுக்கிறோம், சின்னத்தை கிளிக்கிற வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி திருப்பி சொல்றது. இந்த மாதிரி வழக்குகள்லாம் விழுந்துருக்கிறது வேற கதை.
ம்.
அப்ப இந்த மாதிரி எல்லாத்தையும் எதிர்கொண்டோம். நமக்கு இவ்வளவு அடக்குமுறை வந்துருச்சு. இது இந்த மாதிரி வந்து இவ்வளவு அடக்குமுறைக்கு மத்தியிலையும் நம்ம வந்து மீண்டும் எழுந்து வரணும் அப்படின்னா எவ்வளவு அடக்குமுறை வந்தாலும் தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு மனநிலைக்கு நம்ம வந்துடணுன்றதை வந்து முடிவு பண்ணிட்டு தான் வெறித்தனமா வேலை பார்த்தோம் அப்படி சொல்லலாம். வெறித்தனமா வேலை பார்த்தோம்ல, அந்த மாதிரி வெறித்தனமா வேலை பார்த்தோம். இதே போலதான் எல்லா தொகுதியிலுமே செஞ்சிருக்காங்க. அவங்க அவங்க தொகுதியில வந்து முழு மூச்சோட ஈடுபாட்டோட வேலை செஞ்சிருக்காங்க.
ஆ.
அப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு பவர் இருக்குன்னு சொல்லுவோம்ல. இப்ப வந்து சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே அதிமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு கூட்டம் இருக்கு, திமுக ஒரு கூட்டம் இருக்குன்னா அதே போல நாம் தமிழர் கட்சி ஒரு பவரா இருப்பாங்க. நீ நாம் தமிழர் கட்சிக்காரன் ஒருத்தன் அடிச்சிட்டா அங்க இருந்து வந்து அவனை விட்டுற மாட்டாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? மற்ற தொகுதிகள்ல நாம் தமிழர் கட்சியினர் வந்து மாற்று கட்சியினர்கிட்ட வந்து நீங்க அடி வாங்குறத பார்த்திருப்பீங்க. சிவகங்கை நீங்க பார்க்கவே முடியாது. ஏன்னா அடிக்கிறது நம்மளால தான் இருப்பான். அந்த மாதிரி எப்படி சொல்றேன்னா எல்லாத்துக்கும் இங்க ஆட்கள் இருப்பாங்க.
ஒரு பெரிய வலுவான ஒரு பெல்ட் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நாம் தமிழருடைய பெல்ட்டாக அண்ணன் சீமான் அவர்கள் பிறந்தா இந்த மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் இருக்கு. அப்ப இங்க வந்து இவ்வளவு வாக்குகள் விழும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா இதை விட தாண்டி போகணும்னு நம்ம எதிர்பார்த்தது. ஆனா கொஞ்சம் குறைஞ்சிச்சுங்கிறதா நம்ம பார்க்க முடியுது. கண்டிப்பா
இதுல இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும். இதுல வந்து நான் வந்து உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு கேள்வி ஒண்ணு வைக்கணும்னு நினைக்கிறேன். இப்ப இவ்வளவு வலிமையா சிவகங்கை மாவட்டம் இருக்கிறதுக்கு அண்ணன் பிறந்தது மட்டும் காரணமா, இல்ல அங்க இருக்கிற கட்டமைப்பு காரணமா? இப்ப ஏன்னா இப்ப கிராமங்கள் தோறும் நான் வந்திருக்கேன் அரணையூருக்கு. இப்ப கிராமங்கள்லாம் தள்ளி தள்ளி இருக்கு இல்ல? இப்ப தஞ்சாவூர் பக்கத்துலாம் பாத்தீங்கன்னா கிராமம் ரொம்ப பக்கத்து பக்கத்து பக்கத்துல இருக்கும். ஆனா சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் கிராமங்கள் தள்ளி தள்ளி இருக்கு. அப்படி இருக்கிறப்ப அங்க கட்டமைப்பு எப்படி இருக்கு? கட்டமைப்பு அந்த இடத்துல நல்லா எப்படி இருக்கு அப்படின்ற
கட்டமைப்பு பொறுத்த வரைக்குமே தீவிரமா வலுவா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. உறவுகள் இருக்காங்க, உறவுகள் வந்து இணைஞ்சு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட செயல்படுறாங்க, இவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். கட்டமைப்பு வந்து வலுப்படுத்துறதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து அண்ணன் வந்தாங்க, மறு கட்டமைப்பு செய்ய போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி போயிருக்காங்க. அப்ப வந்து இப்போதைக்கு இதை வச்சு ஓடுங்க, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மறுகட்டமைப்பு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னா எல்லா பகுதியிலும் ஆட்கள் இருக்காங்க, எல்லா பகுதியிலும் இருக்கக்கூடிய ஆட்களை ஒருங்கிணைக்கிறாங்க. மாநில ஒருங்கிணைப்பாளர் வந்தாங்க, பெரியப்பா ரவிச்சந்திரன் சொல்லி அண்ணன் சீமான் அவருடைய நண்பர், அவங்க கட்சியில மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்காங்க. அவங்க வந்து எல்லா பகுதியில இருக்கக்கூடிய உறவுகளை உங்களோட எவ்வளவு உங்களுக்கு வந்து எவ்வளவு முரண்கள் இருந்தாலும் சரி இறங்கி ஓடுங்க, பரப்புரை செய்யுங்க, கட்சிக்காண்டி வேலை செய்யுங்க அப்படின்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அடிப்படையில, ஒரு புரிதல் அடிப்படையில அந்த மாதிரி ஒரு இணக்கத்தோட தான் நம்ம கட்சியில இருக்கோம். கட்டமைப்பு இருக்கு, ஆனா வலுவா இருக்காங்க கேட்டீங்கன்னா நம்ம பொய் சொல்றது விரும்பல. இன்னும் வந்து வரக்கூடிய காலங்கள் வந்து இன்னும் வலுப்படுத்தணும். கிளைதோறும் வந்து நம்ம வந்து கிளை செயலர்கள் பொறுப்பாளர் நியமிக்கணும். கிளைதோறும் பொறுப்பாளர் இருக்காங்கன்னா 10 கிராமத்துல ஒரு 7 கிராமத்துல நம்ம கட்சிக்காரங்க நிர்வாகிகள் இருக்காங்க. நம்ம சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்தீங்கன்னா 10ல 7 இடத்துல நம்ம கட்சிக்காரங்க இருப்பாங்க. ஆனா அதிமுக திமுக பார்த்தீங்கன்னா 10 கிராமத்துல இருப்பாங்க. ஏன்னா அவங்க வளர்ந்த கட்சி, இதுக்கு முன்னாடி வந்து அவங்க இத்தனை வருஷமா கட்சி நடத்துறாங்க. எல்லா தொகுதியில இருக்கக்கூடிய உறவுகளுக்கு வந்து அவங்க கட்சிக்காரங்களுக்கு வந்து காசு கொடுத்துருப்பாங்க. காசு கொடுத்து காசை மட்டுமே வச்சுதான் அவங்க கட்சி நடத்துறாங்க. நம்ம அப்படி கிடையாது. அப்ப புதிய புதிய நபர்கள், இளைஞர்கள், நான் சொல்றேன்ல, வீடு வீடுக்கு போய் துண்டறிக்கை கொடுக்கும்போது அங்க இருக்கக்கூடியவர்கள் வந்து நாங்களும் உங்க கட்சி தான் ஓட்டு போட போறோம், என் மகன் சொன்னாப்பான்னு யாராவது சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு அம்மாவோ தாய்மா சொல்லுவாங்களா? உடனே அவங்க உங்க பையன் எந்த ஊர்ல இருக்கா அப்படின்னு கேட்டா, என் பையன் வெளிநாட்டுல இருக்காரு, சிங்கப்பூர்ல இருக்காரு, துபாயில இருக்காருன்னு சொல்லுவாங்க. உடனே அவங்க நம்பர் கொடுங்க. உடனே அவங்க நம்பர் வந்து வாங்கி பதிவு பண்ணி அதுக்கப்புறம் அவங்க பேசி உடனே கிளைக்கு பொறுப்பாளர் அவங்க நியமிச்சு கட்சியில உறுப்பினர்கிட்ட போட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம வந்து இந்த பரப்புரையில செஞ்சோம். பரப்புரையா பரப்புரையா மட்டும் பார்க்கல, தேர்தலுக்கான சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறது மட்டும் பார்க்கல, நாங்க கட்சியை கட்டமைக்கிறதுக்கான வேலையா 2 in 1 தான் பார்த்தோம். ஒரு லெட்டர் பேரோட போயிடுவோம். ஒரு ஊருக்குள்ள வந்து பரப்புரைக்கு போறோம், வீடு வரைக்கும் துண்டறிக்கை கொடுக்க போறோம் அப்படின்னா போய் உள்ள இறங்கும் போதே நமக்கு வந்து ஒரு லெட்டர் பேட் இருக்கும். அங்க வந்து யாராவது நிச்சயமாக ஒரு கிராமத்துல 4 பேராவது சொல்லிடுவாங்க, எங்க பையன் வந்து வெளிநாட்டுல இருக்காப்ல, உங்க சின்னத்துக்கு தான் ஒரு அண்ணா பேசிட்டு இருக்காப்ல போன்ல, பைக் சின்னத்துக்கு போட்டு சொல்லிட்டு இருக்காப்ல, நாங்க அந்த நேரம் பார்த்து ஊருக்குள்ள போறோம். அண்டக்குடி அப்படிங்கிற ஒரு ஊரு, சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி ஒன்றியத்தில் மானாமதுரை தொகுதிக்கு உட்பட்ட இளையாங்குடி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அண்டக்குடி அப்படிங்கிற ஊர்ல நாங்க பரப்புரைக்கு அந்த துண்டறிக்கை கொண்டு போயிட்டு இருக்கோம். ஒரு அம்மா பேசிட்டு இருக்காங்க. எப்ப அந்த நீ சொன்ன கட்சிக்காரங்க வந்துட்டா இப்ப இவங்க தான் அந்த மைக்கு போட சொல்றாங்கன்னு சொல்லி அவங்க பையன் சொல்றாங்க. அப்படிங்களா, அப்படி கொடுங்க அப்படின்னு சொன்னா அவங்க பையன் போனை வாங்கி நம்ம பேசி, எந்த ஊர்ல இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கீங்களா, அவங்க நம்பர் கொடுங்க, இந்த மாதிரி இந்த ஊருக்கு வந்து நிர்வாகி வேணும்னு, நீங்க வந்து கட்டமைங்க அப்படின்னு சொல்லி அவங்க நம்பர் வாங்கி அவங்க சேர்த்து இந்த மாதிரி எங்கெல்லாம் போறோமோ, ஏன் கட்டமைப்பு நீங்க இன்ன வரைக்கும் வலுப்படுத்தாம 14 வருஷமா கட்சி இருக்கு இன்னும் வலுப்படுத்தாம இருக்கீங்கன்னா, நம்ம கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை பேருமே தன்னார்வலர்கள், சரிங்களா? அந்த கட்டமைப்புங்கிறது எப்படி வரும்னா, என்ன காசு இருந்துச்சுன்னா மேல் மட்டத்துல இருக்கக்கூடிய ஒருத்தன் சொல்றதை கீழ் மட்டத்துல கேட்பான்.
ம். ஆமாமா, அது உண்மை.
தேர்தல் ஆனிச்சுன்னா நமக்கு கிளை இருக்கும், நமக்கு காசு கிடைச்சிரும் அப்படின்னு கேட்பான். ஆனா நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த காசு வராது, கட்சி சேர்ந்த மாதிரி என்னைய மாதிரியான சில கேசுகள் தான் வருன்றதுக்காக எல்லாருமே யோசிப்பாங்கல்ல, வர தயங்குறாங்கல்ல.
ம்.
அந்த எண்ணெயை விட்டு தான் காரணம் நினைக்கிறீங்க? அச்சுறுத்தல் தான். இந்த கட்சி போனோம்னா லைஃப் போயிடும், இந்த கட்சி போனா வெளிநாட்டு போக முடியாது, இந்த கட்சி போனா கேஸ் ஆயிடுச்சுன்னா அரசு வேலைக்கு போக முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு நெருக்கடிகளை கொடுத்து வச்சிருக்காங்க.
ம்.
அப்ப இந்த மாதிரி அப்ப இந்த கட்சியை வந்து ஒருங்கிணைக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்ம வந்து மக்கள்கிட்ட நெருங்க முடியும். ஏறக்குறைய நெருங்கிட்டோம். இந்த மாதிரி ஒரு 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 வலுவான கட்டமைப்பை கூடிய விரைவில் அண்ணன் வந்து இந்த தேர்தல் முடிஞ்சிருச்சு, இப்ப வாக்கு எண்ணிக்கையும் முடிச்சிட்டாங்க, அவர் ரிசல்ட் வந்துருச்சு. இதன் பிறகு அண்ணன் வந்து மறுபடியும் ஒரு சுற்றுப்பயணம் வராங்க. அப்போ கட்டமைப்பு வந்து வலுப்படுத்துறதுக்கான வேலையை பார்க்க போறாங்க. இதன் பிறகாக இன்னும் தீவிரமாக நாம் தமிழர் கட்சி சிவகங்கை மாவட்டத்தில் வலுவா இருக்கும். அடுத்த மாவட்டங்கள் எப்படி இருக்குங்கிறத நீங்க வரக்கூடிய காலங்களை வாங்கக்கூடிய வாக்கு வச்சு நீங்க சொல்லுவீங்க.
சரி, இப்ப இதுல இன்னொரு ஒரு கேள்வி வந்துச்சு. என்னன்னா, இந்த சிவகங்கை மாவட்டத்துல இருந்த ஒரு பொறுப்பாளர் ஒருத்தவங்க வந்து எங்க வீட்டுல நிறுத்தல, வெளியில இருந்து, ஏன்னா எழிலரசி தங்கச்சி வந்து தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அவங்கள கொண்டு வந்து இங்க வச்சிருக்காங்களே அப்படின்னு ஒரு சிக்கல் வந்துச்சு. ஆனா அதையெல்லாம் தாண்டி நீங்க வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி எடுத்த வாக்குகளே மிக அதிகமான வாக்குகளை இந்த தொகுதியில் தான் எடுத்திருக்கீங்க. அது எப்படி செய்ய முடிஞ்சிச்சு?
அதுனே கட்சியை விமர்சிக்கிறவங்க என்னன்னு சொல்லலாம், எனக்கு சீட்டு கொடுங்கன்னு கேட்கறாங்க அப்படின்னா, இப்ப நானும் தான் இருக்கேன். என்கிட்ட கேட்டாங்க, நாமினி உங்க வீட்டுல இருந்து யாராச்சும் பெண்மணி கொடுங்க. இப்ப இந்த ஒரு சமூகத்தை குறிப்பாங்களா, ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அண்ணன் சீமான் அவர்கள் எல்லாத்துக்கும் சமூக நீதி அடிப்படையில எல்லா சமூகங்களுக்கும் வந்து பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு மாவட்டத்திற்கு இந்தந்த தொகுதிக்கு இந்தந்த சமூகத்திலிருந்து வேட்பாளர் போடணும், அப்பதான் அந்த சமூகத்திற்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குறது அப்படின்ற மாதிரி சமூக நீதியின் அடிப்படையில வந்து சொன்னாங்க.
ஆமா.
அதே போல வந்து சிவகங்கை மாவட்டத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட ஆவுடையார் சமூகத்துக்கு வந்து வேட்பாளர் நிறுத்தணும் அப்படின்னு சொன்னதுக்காக என்கிட்ட கேட்டாங்க, உங்க மனைவி நிறுத்துவோம் விஷ்ணு அப்படின்னு.
ம்.
கஷ்டமாயிரும். இப்ப 6 தொகுதி இவங்களுக்கு தெரியல. அந்த வேட்பாளர்னா சிலருக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர்னா நம்ம 4 பேர் போனோம்னா நம்மள கையெழுத்து கும்பிடுவாங்க, நம்ம வந்து ஒரு கெத்தா இருக்கும், ஜெயிக்கிறதுலாம் இங்க விட்டுறாங்க, அதெல்லாம் வேற. நம்ம வேட்பாளர்னாலே அந்த ஒரு திமிர் வந்து, நம்ம வேட்பாளர் நம்ம மனைவி வேட்பாளர்னா நம்ம 4 இடத்துக்கு போலாம் அப்படி கெத்தா கம்பீரமா, ஏ வேட்பாளர்ப்பா, இவங்க தான் வேட்பாளர், இவங்க வேட்பாளர் கணவர்ப்பா, இவங்க தான்ப்பா வந்து 1.5 லட்சம் வாக்குகள் வாங்கினாங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்கு பாத்தீங்களா. அதை வந்து பல பேர் வந்து இங்க வந்து திராவிட கட்சியில் இருக்கக்கூடியவர்களுடைய மனநிலை மாதிரி இங்க இருக்கக்கூடிய சிலருக்கு வந்து ஆயிடுச்சு. என்கிட்ட கேட்டாங்க, நான் என்ன சொல்லிட்டேன்னா, 6 தொகுதிக்கெல்லாம் என்னுடைய மனைவியில ஓட முடியாது, என்னாலே ஓட முடியாது, என் மனைவி எப்படி ஓடும், அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, கோச்சுக்காதுன்னு சொல்லி யார்கிட்ட கேட்காம முடிவு எடுக்க வேண்டாம். நல்லா கேட்டுக்கோங்க. நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் அவரா முடிவு எடுக்க அப்படிலாம் கிடையாது. கேட்டாங்க. இப்ப நான் சொல்லியிருந்தேன்னா ஒருவேளை என்னுடைய மனைவி கூட வேட்பாளர் வந்துருக்கலாம். நான் வந்து என்னுடைய மனைவிக்கு சீட்டு கேட்டிருந்தா நிச்சயமா அண்ணன் கொடுத்துருக்கலாம்ல.
ம். ம். ம்.
என் மனைவி வந்து எம்காம் முடிச்சிருக்காங்க. ஏன்னா படித்த வேட்பாளர்களாக தேர்ந்தெடுத்து தான் நம்ம வந்து வேட்பாளராக அண்ணன் நியமிக்கிறாங்க.
ம்.
அப்ப எனக்கு கொடுங்க, எனக்கெல்லாம் தகுதி எப்படி இருக்கு அப்படிலாம் கேட்கக்கூடாது.
நானும் ஒரு விருப்பம் கொடுக்குறேன். அண்ணன் பார்த்து முடிவு எடுப்பாங்களா? 10 பேர் விருப்பம் ஒண்ணு கொடுத்தா 10 பேரை யாரு சிறந்தவங்கிறத அண்ணன் முடிவு எடுப்பாங்க. இன்னொன்னு இந்த பாராளுமன்ற வேட்பாளர் தேர்தலை பொறுத்த வரைக்குமே கடுமையான வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதி கிடையாது, 6 சட்டமன்ற தொகுதி. தூக்கமே இருக்கான்னு சொல்றல. எழிலரசி அக்கா வந்து அவங்க வந்து ஏப்பா ஐயோ முடியலப்பா அப்படின்ற அளவுக்கு அவங்க தலை சுத்திருச்சு அவங்களுக்குலாம். பல இடங்கள்ல மயக்கப்பட்டு இருக்காங்க. மயக்கப்பட்டு முடியல, கொஞ்சம் இருங்க தண்ணி குடிச்சு போறோம்ன்ற அளவுக்குலாம் ஆயிட்டாங்க. நீங்க உங்கள்ட்ட கேட்டீங்கன்னா தெரியும், அவ்வளவு வெயிலு பாவம். அந்த அவ்வளவு வெயிலையும் வெளியே நின்று பேசிட்டே போனோம். ஆனா ஒரு நாள் 2 நாளா பண்ணலாம், 18 நாள் எப்படி பண்றது யோசிச்சு பாருங்க. பாவமா இருந்துச்சு எனக்கே. நானே சொல்றேன் அக்கா ரொம்ப பாவம்க்கா நீங்களா அப்படின்னு, கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுங்க. அந்த அளவுக்கு தான் அந்த பணிங்கிறது இருந்துச்சு. வெளியிருந்து பாக்குறப்ப எளிமையா எங்களை வச்சு கட்சிக்கு வந்து ஓட்டு கட்சி அப்படின்னு பலர் நினைக்கலாம். ஆனா அதுக்கு அவங்க வந்து வேலை செஞ்சது வந்து வேட்பாளரும் சரி கட்சி உறவும் சரி அவ்வளவு தியாகம் செஞ்சிருக்கோம். இப்ப இங்க வந்து திமிரா பேசக்கூடாதுல்ல, எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு கட்சியோட தலைவருக்கு தெரியாதா? எனக்கு கொடுங்க, அவங்களுக்கு அங்கிருந்து எதுக்கு இங்கேயும் பண்றீங்கன்னா, நீங்க இதுக்கு முன்னாடி வேற ஒரு தொகுதியில நீங்க கேட்டாப்லயே அவர் வேற ஒரு தொகுதியில 2 தடவை போட்டிட்டு இருக்காரு. செங்கல்பட்டுல 2 தடவை போட்டிட்டு இருக்காரு. அப்ப இங்க இருந்து அங்க போய் போட்டுட்டாருல, ஏன் அங்க இருந்து இப்ப இங்க இருந்து போட்டிட கூடாதா? அப்ப சேட்டை இல்லையா அது? அப்ப அண்ணா தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த 6 தொகுதிக்கு ஓடக்கூடிய அளவுக்கு ஒரு தகுதி ஒரு திறமை இருக்கு யாருக்கு இருக்கா? சிலர் கேட்பாங்க உடனே, அப்ப சிவகங்கை மாவட்டத்துல யாருக்குமே இல்லையா? அது அண்ணனுக்கு தெரியாதா? அண்ணனுக்கு தெரியாதா? பிரதிநிதித்துவம் இருக்கானே, இந்த சமூகம் இருக்கு, இவ்வளவு வேலை செய்யணும், இந்த வேலை செய்யறதுக்கு இவங்க தகுதியான ஆளா அப்படின்னு அதை பாக்கணும்ல. விஷ்ணு இருக்கானா, விஷ்ணு வந்தாட்டா நிப்பாட்டினா ஓட முடியுமா? இல்ல யூடியூப்ல வந்து தொடர்ச்சி வீடியோ போட முடியுமா? வீடியோ போட்டு வந்து பரப்புரை செய்யறான். இந்த இடத்துல நிப்பாட்டினா அவன் வேட்பாளர் இருந்தா வேலை செய்ய முடியாது பெருசா. அப்ப அவனுக்கு யூடியூப் வேலையை பாக்கணும்டா அப்படின்னு ஒரு பிரிச்சு விடுறது. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேன் நானு. அண்ணனுக்கு தெரியாதா? இத்தனை நாள் அவங்க பாக்குறாங்க, எல்லாத்தையும் அண்ணன் கவனிச்சுதான் இருப்பாங்க. எதை எங்க செய்யணும் எப்படி செய்யணுங்கிறது எனக்கு தெரியும். ஆனா சில பேர் வந்து இங்க பாடம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, உனக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, இது புரிய மாட்டேங்குது சிலருக்கு.
இல்ல இது எனக்கு என்னன்னா, எனக்கு வந்து தமிழ் தேசியம் அப்படின்னு சித்தாந்தத்தை சில பேர் உள்வாங்கிக்கிட்டு வேலை செய்யறாங்களான்ற ஒரு ஐயம் வரும். என்னன்னா, இப்ப கோவை கார்த்திகா தான் தங்கச்சி பேரு. ஆனா கார்த்திகா அவங்க வந்து அண்ணன் நாகப்பட்டினத்துல நிக்க வச்சாங்க. தங்கச்சி வந்து 3வது இடத்துல நிறைய அதுவும் கிட்டத்தட்ட 1,30,000 40,000 வாக்குகள் எடுத்திருக்காங்க. இப்ப இந்த ஊரை சேர்ந்தவங்க தான் இங்க வேலை செய்யணும் அப்படின்றது பேரு தமிழ் தேசியம் கிடையாது. தமிழன் எங்க பிறந்தாலும் எங்க பிறப்பினும் தமிழன் தமிழன்னா கன்னியாகுமரியில பிறந்தவனை கொண்டு வந்து நீங்க வடசென்னையில நிறுத்தலாம், வடசென்னையில பிறந்தவரை கொண்டு வந்து நீங்க கன்னியாகுமரியில நிறுத்தலாம். அதுதான் வந்து தமிழ் தேசியம் அப்படின்றது. பரவாயில்ல, ஆனா புரிதல்கள் இல்லாம இருக்கிறப்ப நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா இதுல இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு கேள்வி ஒண்ணு வைக்கணும்னு நினைச்சேன். என்ன தெரியுமா, உங்களை வந்து இந்திய அளவுல புகழ்படுத்திய தம்பி அண்ணாமலை என்னைய ரைடு விட்டாரு இல்லையா? இதனால வந்து எல்லாரும் கொஞ்சம் தயங்கி அந்த மாதிரிலாம் இருக்கிறப்ப நீங்க வந்து தைரியமா களத்துல இறங்கி அந்த வேலைகள் எல்லாம் செய்றீங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
முதல்ல நன்றி சொல்லணுமே. நான் என்னையே ஆபீசர்கிட்ட அதிகாரிகிட்டே சொல்லிட்டு தான் வந்தேன். நான் பல இடத்துல நான் பதிவு பண்ணிட்டேன். சார், நான் வெறும் 82,000 83,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தேன். நீங்க ஒரு ரைடு விட்டீங்க, சீமான் என் பேரை வச்சு பேசுனாங்க மட்டும் இல்ல, சல்லுன்னு 1 லட்சத்துக்கு வந்துருச்சு சார். இந்த மாதிரி உதவியை எனக்கு இது வரைக்கும் வாழ்க்கையில யாருமே பண்ணதில்லை, என் கட்சிக்காரன் கூட பண்ணதில்லை. அவ்வளவு பெரிய உதவி நீங்க பண்ணிருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லி என்னைய ஆபீசர் சொல்லி அவங்க சிரிக்கிறாங்க. என்னுடைய விசாரணை பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க கடந்து சிரிக்கிற அளவுக்கு தான் நிலைமை இருக்கு. அப்ப இந்த ரைடுங்கிறதே ஒரு அச்சுறுத்தல் கொடுக்கறதுக்காக தான் இந்த மாதிரி ரைடு கொடுக்குறாங்க. இன்னொன்னு, நம்ம வந்து இந்த பொது தளத்துக்கு வர்றப்ப நாம் தமிழ் கட்சியில பேசுறோம், நாம் தமிழ் கட்சியில யூடியூப்ல குறிப்பா பேசுறோம், நாலு பேர் நம்ம 4 பேர்ட்ட நம்ம அடையாளப்படுறோம் அப்படின்னாலே நமக்கு தெரியும், நமக்கு என்னைக்கு இருந்தாலும் நமக்கு அச்சுறுத்தல் வரும், நெருக்கடிகள் வரும், சிறை கண்டிப்பா நம்ம சிறைக்கு போகக்கூடிய நிலை வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுதான் நம்ம நிக்கிறோம்.
ம். ம்.
இப்ப யூடியூப்ல காசு வருது அப்படின்னா எதை வேணா செஞ்சுட்டு போயிடலாமே.
ம்.
இப்ப நான் நக்கல் ஏண்டியா பேசுவேன், ஏதோ ஒரு நக்கல் ஏண்டியா வந்து பொதுப்படையான ஃப்ரெண்ட்ஸ் இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு ஏதாவது காமெடி பண்ணிக்கிட்டு ஆவாசமா பேசிட்டு கூடிய எத்தனையோ பேர் இன்னைக்கு வந்து பெரிய செலிபிரிட்டிங்கிறாங்க. அந்த மாதிரி பேசி நம்ம போக தெரியாதா? நம்ம எதுக்கு அரசியல் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம மக்களுக்கு ஏதாவது செய்யணும், மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்.
ம்.
நாம் தமிழ் கட்சி வந்து மக்களுக்கு மத்தியில போய் கொண்டு போய் சேர்க்கணும். நாம் தமிழ் கட்சிக்கு வந்து ஏதாவது ஒரு சிக்கல் பிரச்சனை, நாம் தமிழ் கட்சி மீது வந்து ஏதாவது ஒரு விமர்சனங்கள் வைக்கப்படுதுன்னா அதை தகர்த்து எறியணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம தென்னாமே ஆரம்பிச்சது.
ம்.
அப்ப இந்த இடத்துல நின்னாலே நமக்கு அடக்குமுறை வரும்னு தெரியும், தெரிஞ்சுதான் நிக்கிறோம்.
ம். ம்.
அப்ப அதே போல நம்ம நினைக்கிறோம், வருது, சந்திப்போம்னு நினைச்சிட்டோம். நான் எங்க வீட்டுல சொல்லிட்டு தான் போனேன்.
ம்.
இங்க இருந்து விசாரணைக்கு போறப்ப, என்ஐ ரைடு விசாரணைக்கு போறப்ப எங்க வீட்டுல சொல்லிட்டு தான் போனேன். மனைவி வீட்டுல ஒண்ணும் கவலைப்படாம இருமா, அதிகபட்சம் தூக்கி உள்ள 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 எல்லாம் வச்சாங்கன்னா 2 வருஷம் வைப்பாங்க, 2 வருஷம் வந்துடுறேன், நீ ஏதோ கலங்கிறாதா, நம்ம கட்சிக்காரங்களா இருக்காங்க, உனக்கு ஏதாவதுன்னா அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்க, இந்த மாதிரி 4 பேர் பொறுப்பாளர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான்.
ம்.
எனக்கு திருமணமான புதுசு, 4 மாசம் தான் ஆகுது. அப்ப அந்த மாதிரி பயப்படுவாங்களா யாரா இருந்தாலும், மாமியார் வீட்லயே பயப்படுவாங்கல்ல.
ம்.
ஏன்னா எனக்கு திருமணமே பல பஞ்சாயத்து, அது வெளியே நம்ம சொல்ல வேணாம் நினைக்கிறேன்.
ம்.
அப்ப அப்படி இருக்கிற நிலையில அரண்டுட்டாங்க. முதல்ல கட்சியில இருந்தாலே பொண்ணு தர மாட்டோம் அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு இருக்கு.
ம்.
ஏன்னா இந்த அடக்குமுறைகள் தான். இப்ப நம்ம வந்து இதை எதிர்கொண்டுட்டோம், நம்ம வந்து அச்சப்படல, கட்டாயமா வந்து இந்த மாதிரி நெருக்கடி வந்து தெரியும்.
ம்.
மிஞ்சி மிஞ்சி போனா என்ன செய்வாங்க, சிறைப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, நம்ம தவறு மனம் கிடையாது. சரி, உள்ள போறப்ப வந்து நெத்திலி மீன் மாதிரி போவான், வெளியே வரும்போது சுறாவா வருவான்.
ம்.
ஏய் நான் தான் பையன், நான் தான் சிறைக்கு போயிட்டு இருக்கேன், தம்பி நான் தான் சிறைக்கு போயிட்டு இருக்கேன், டிஆர்ஏ பார்த்தோம்டா அப்படின்ற அளவுக்கு உலவில தயாராயிட்டோம்னு வைங்களேன்.
ம். ம்.
அப்ப இந்த தளம்ங்கிறதே, தமிழ் தேசிய தளம்ங்கிறதே ஒரு நெருக்கடியான ஒரு தளம் தான்.
ம்.
இங்க வந்து முகம் காட்டி பேசக்கூடியவர்கள் எல்லாத்துக்கும் துணிஞ்சா நிக்கிறோம் அப்படின்றப்ப எங்களுக்கு ஒரு பெருசா, நமக்கு பெருசா தொய்வுல அதுன்னு தெரியல.
ம்.
கூடுதலா எனக்கு வந்து ஒரு பூஸ்ட் போட்டு விட்ட மாதிரி தான் ஆச்சு.
சரி.
அதனாலதான் வந்து வெறித்தனமா இந்த சேனல் நல்லா ரீச் கிடைச்சிருக்கு, இதே மாதிரி போடணும்டா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடுறது.
இல்ல.
முன்னாடி பாருங்க, ஒரு வீடியோ 4 நாளைக்கு ஒரு வீடியோ, 2 நாளைக்கு ஒரு வீடியோ போட்டுருந்தேன்.
ம்.
ஆனா அந்த என்ன ரைடுக்கு அப்புறம் பாருங்க, ஒரு எலெக்ஷன் டைம்ல 3 வீடியோ போட்டு ஒரு நாளைக்கு வெறித்தனமா ஓடணும்டா, வெறித்தனமா அந்த விஜய் சர்க்கார் ஒருத்தர் சொல்லுவாங்க இல்ல, வெறித்தனமா படிச்சேன், வெறித்தனமான ஒரு நாள் விட மாட்டேன் அப்படின்னு அந்த மாதிரி வெறித்தனமா படிச்சேன்.
ம். அப்படியா? அ. ம்.
அந்த மாதிரி
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. இதுல இன்னொன்னு கேட்கணும்னு நினைச்சேன். நாங்க வந்து அமெரிக்கால இருந்து வேட்பாளர் அவங்க எழிலரசி அவங்கள நேர்காணல் செஞ்சோம். அவங்கள வேட்பாளர் நேர்காணல்லயே வந்து அவங்க ரொம்ப தைரியமா உறுதியா பேசுனாங்க. வேட்பாளர் பத்தி சொல்லுங்களேன். அந்த வேட்பாளர் எழிலரசி அவங்க தங்கச்சியை பத்தி.
அக்கா வந்து கடுமையான மன உறுதி படைச்சவங்க. ஏன்னா இந்த காலத்துல அவங்க பார்த்தப்ப மன உறுதி படைச்சவங்க, நல்லா நகைச்சுவையா பேசுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
அவங்க இந்த வீடியோ பார்த்தா நினைப்பாங்க, நாங்க தான் நகைச்சுவையா பேசினேன், என்னைய வச்சு நீங்க தான் நகைச்சுவையா பேசுறீங்க நினைக்கலாம்.
ஆ.
அது நம்ம அப்படிதான், நம்ம உறவுகள்லாம் வந்து அப்படி ஜாலியா, அது பெருசா வேட்பாளர் நம்மளால தொண்டர்கள் அப்படிலாம் தெரியாதுண்ணே. இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒண்ணு சொந்தக்காரங்க மாதிரி இருக்கும்.
ஆ.
அக்கா தானே, தங்கச்சி தானே, சித்தி தானே, பெரியம்மா தானே, பெரியப்பா தானே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் அதான் மன உறுதி படைச்சவங்க, நல்ல பேச்சாளர், நல்லா பேசுவாங்க. ஒவ்வொரு ஊர்லயும் பார்ப்பாங்க, ஒவ்வொரு பேர் எல்லா ஊருக்கு போறப்ப ஊர் தம்பி இந்த ஊர் பேர் என்ன கேட்டுருவாங்க. இந்த ஊர்ல இந்த ஊருக்கா, இந்த ஊர்ல என்ன தம்பி இந்த பிரச்சனை இருக்கா அப்படின்னு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கா, அப்படியா சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொரு ஊருக்கும் அந்த பகுதியில் என்ன மாதிரி பிரச்சனை இருக்கிறத நான் கூட போனப்ப, நான் பரப்புரைக்கு போனப்ப என்ன கேட்டாங்க. பல இடத்துல 6 தொகுதி போயிருப்பாங்க, என்னுடைய தொகுதியில வரப்ப கேட்டாங்க. அப்ப இந்த மாதிரி வந்து பரப்புரையில் அவங்களும் தீவிரமா செஞ்சாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு முன் தயாரிப்போட சும்மா போனா ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வராம, இந்த மாதிரி உங்க ஊர்ல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இதை சரி செய்யணும்னா எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, இதுக்கு முன்னாடி இவ்வளவு சிக்கல் இருந்துச்சு அப்படிங்கிறத பாயிண்ட் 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 ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 50 இடங்களை பேசுவாங்க.
ம். ம்.
ஒரு நாளைக்கு மட்டும் 50 இடங்களை பேசுவாங்கன்னா யோசிச்சு பாருங்க.
ம்.
பாயிண்ட் வண்டி எடுத்துருப்போம், 2 கிலோமீட்டர் ஒரு பாயிண்ட், அடுத்து ஒரு 2 கிலோமீட்டர் ஒரு பாயிண்ட், ஒரு நாள் முழுவதும் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி 50 இடங்களை பேசுவாங்க.
ம்.
மாலை வந்து பொதுக்கூட்டம், இப்படியே வந்து திடமான வேலையை செஞ்சாங்க.
ம்.
நான் சொல்லல, எதிர்பார்க்கவே இல்லை. இந்த இடத்துல உண்மையிலேயே அவங்கள வேட்பாளரா போட்ட இடத்துல இணைய வேட்பாளரா போட்டு வந்தா நான் இந்த அளவுக்கு வேலை செஞ்சு பண்ணாங்கிறது மிகப்பெரிய சந்தேகம் தான். நம்மளால முடியாது.
ஓ!
ஒரு நாள் கூட பரப்புரை போனதுக்கே நாக்கு தள்ளுது, எப்படிப்பா அந்த அக்கா நிக்கிறாங்கன்னு வியந்தேன். அவங்கள பார்த்து, எழிலரசி அக்கா ஒரு செய்த வேலையை பார்த்து உண்மையிலே வியந்தேன்.
ம். ம்.
அவங்களுக்குலாம் நெத்திலாம் உரிய ஆரம்பிச்சிருச்சு, வெயில் அடிச்சு உரிய ஆரம்பிச்சிருச்சு, தூக்கம் இல்லாம கண்ணுக்கிட்டலாம் கருமலை விழுக ஆரம்பிச்சிச்சு.
ம்.
அவ்வளவு கடுமையான உழைப்பா வந்து கொடுத்துருக்காங்க. அக்காவுக்கு இந்த காணொலி வேலைக்காக நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
ம். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. என்னன்னா, நான் பார்த்துட்டே இருந்தேன் வாக்குகள் அந்த தொகுதியில அதிகமா வாங்குறீங்கன்னு. இதுல கம்மியா வாங்குனவங்க மேல எந்த ஒரு குறையும் கிடையாது. ஏன்னா, இந்த தேர்தலே வந்து கொஞ்சம் வேறுபாடா இருந்துச்சு. இது மக்களவை தேர்தல் அப்படின்றதுனால. ஆனா அந்த மக்களவை தேர்தல்ல இவ்ளோ சிக்கல்லயும் வந்து புதுசா அந்த வேட்பாளர் அங்க கொண்டு வந்து வச்சு, கட்டமைப்பு ஓரளவுக்கு இருந்து நீங்க வந்து எல்லாம் வேலை செஞ்சது அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியானது. இப்ப அடுத்து சட்டசபை தேர்தல் இன்னும் 2 வருஷத்துல வரப்போகுது. கண்ண மூடி கண்ண திறக்கிறதுக்குள்ளார 3 வருஷம் ஓடிடுச்சு. இந்த சட்டசபை தேர்தல்ல நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஒன்றரை வருஷம்.
எப்படி கட்டமைப்பு எல்லாம் என்ன இது பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க.
ஆனா இது வெறும் பாராளுமன்ற தேர்தல் தான். பாராளுமன்ற தேர்தல் பத்தி உங்களுக்கு தெரியும்.
ம்.
மத்தியில் வந்து யார் வரப்போறா, பிஜேபியா காங்கிரஸா? அந்த கூட்டணி வரக்கூடாதுன்னு சொல்லி இந்த கூட்டணி ஓட்டு போடுவான், இந்த கூட்டணி வரக்கூடாதுன்னு அந்த கூட்டணி ஓட்டு போடுவோம் தான் பொதுவாக எல்லாரும் பார்ப்பாங்க.
ம். ம்.
ஆனாலும் நம்ம என்ன பரப்புரை செஞ்சோம்னா, நாங்க வந்தோம்னா நாங்க வேட்பாளர் அறிவிக்கல, பிரதமர் வேட்பாளர்லாம் எங்களுக்கு அறிவிக்கல. நாங்க வெற்றி பெற்றால் மாநில உரிமை சார்ந்து எங்களை விட அதிகமா பேசக்கூடிய நபர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த மாவட்டத்துல இந்த தொகுதியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாங்க தான் பேசுவோம்.
ம்.
இன்னைக்கு காவிரி பிரச்சனை இருக்கு, கச்சத்தீவு பிரச்சனை இருக்கு, இது குறித்து பேசுறதுக்கு நமக்கு நாதி இருக்கா பாருங்க அப்படின்னு எவ்வளவோ மாநில பிரச்சனை பற்றி இருக்கு. அந்த மாநில பிரச்சனைகளை பாராளுமன்றத்துல பேசி இது பொதுவான மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை, அதற்கான நீதி பெற்கக்கூடிய வேலையை நம்ம செய்வோம் அப்படின்னா நம்ம கருத்தியில முன் வச்சு இவ்வளவு வாக்குகளை பெற்றிருக்கோம். உங்களுக்கு புரியுதுங்களா? இதுக்கு பாராளுமன்றத்துக்கு வாக்கு பெருசா செலுத்த மாட்டாங்க, அது மாநில கட்சிகள் செலுத்தவே மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா இங்க வந்து பிரதமர் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தேர்தல் அப்படின்னு.
ம்.
அப்ப இந்த தேர்தலே நம்ம வந்து இவ்வளவு வாக்குகளை பெற்றிருக்கோம் அப்படின்னா அப்ப மக்கள் எவ்வளவு நம்புறாங்கன்னு வச்சு பாருங்க.
ம்.
இவங்க வந்தா நம்ம மாநிலத்துக்கு பிரதமர் கொடுப்பா எவனா வந்து போட்டோம், இவங்க நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றால் கட்டாயமாக மக்களுக்கு செலவு செய்வாங்க, மாநில உரிமை சார்ந்து அவங்க வந்து பல நன்மைகளை செய்வாங்கிறதுக்காக தான் வாக்கு செலுத்திருக்காங்க. அப்ப உண்மையாகவே சட்டமன்ற தேர்தல் வந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அது மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தேர்தல்.
ம்.
தரமான சம்பவம் 2026 இருக்குண்ணே. நீ பாருங்க, தரமான சம்பவம் இருக்கு.
ம்.
இன்னைக்கு எல்லா கட்சிகளும் அரண்டு போயிருக்காங்க.
ம்.
வெறும் 18 நாள் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சின்னத்தை முன்னாடி சின்னம் கொடுத்துட்டாங்க, அது வேணாம்னு சொல்லி நம்ம வேற சின்னத்தை கேட்டுருந்தோம், அதை வந்து மறுத்துட்டாங்க. அப்ப வெறும் 18 நாள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மைக் சின்னத்தை வெளியே அறிவிக்கிறாங்க அபிஷியலா. அது வரைக்கும் சின்னத்தை வச்சு நம்ம பரப்புரையில எந்த கட்சியுமே செய்யாத ஒரு வேலையை நம்ம செஞ்சோம். எப்படின்னா, வேட்பாளர் அறிமுக கூட்டம், 40 வேட்பாளரையும் வந்து ஒரே இடத்துல அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த கூட்டத்துல கூட சின்ன இல்லைங்கிறது பெரிய வேதனை. இப்படி நம்ம செஞ்சோம்.
ம். ம்.
முடிஞ்ச அதோட கட்சி இன்னைக்கு சீமான் அவ்வளவுதானே காலி அப்படின்னு நினைச்சிட்டாங்க. எது காலியா முடிக்காம பாரு அவன் சோழி அப்படின்னு சொல்லி அண்ணன் சின்னத்தை அறிவிச்சு பல ஒரே நாள்ல வந்து ட்ரெண்டிங், வேர்ல்டு ட்ரெண்டிங் அளவுக்கு நம்ம வந்து அந்த மைக் சின்னத்தை வந்து கொண்டு போனோம் உலக அளவில்.
ம்.
ஏன்னா உலக தமிழர்களை வந்து அத்தனை பேர் நீங்க இருக்கீங்க அமெரிக்கால, நீங்க கொண்டு போய் அழைத்து சேர்த்திருப்பீங்க.
ம்.
அந்த மாதிரி உலக தமிழர் அத்தனை பேர் சேர்ந்து இந்த சின்னத்தை கொண்டு போனாங்க. வெறும் 18 நாள் பரப்புரை செய்து வந்து நீங்க வந்து இவ்வளவு வாக்குகளை வந்து பெற்றிருக்கோம். 35 லட்சம், 35 லட்சத்து 600 வாக்கு, 6000 வாக்கு, 60,000 வாக்குகளை கிட்ட நெருக்கி பெற்றிருக்கோம். அப்படி இருக்கப்ப சட்டமன்ற தேர்தலில் இவ்வளவு இவங்க வந்து எப்படி எந்த எல்லை தாண்ட போறான்னு தெரியலங்கிற ஒரு பயத்துலதான் இன்னைக்கு மற்ற கட்சிகள் எல்லாமே இருக்காங்க. ஏன்னா இவ்வளவு நெருக்கடி கொடுத்தோம், சின்னத்தை புரிஞ்சாச்சு, 18 நாள் தான் இருக்கு, ஓட்டு காசு கொடுக்க முடியறாங்க, கூட்டணி கிடையாது, என்ன ரைட்டு விட்டோம்.
ம். என்னைய ரெய்டு விட்டோம். என்னைய ரெய்டு.
இவ்வளவு இருக்கக்கூடிய நிலைமையிலேயே இவங்க இந்த தாண்டு தண்டாயில சட்டமன்ற தேர்தல் வந்துச்சுன்னா என்ன செய்வாங்க? இது இப்ப அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிடுச்சு.
ம்.
சின்ன வெள்ளைக்கு முன்னாடி வாங்கிடுவோம், பரப்புரை தொடங்கிடுவோம்.
ம்.
அப்ப முன்கூட்டியே நமக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
தரமான சம்பவங்களை 2026 செய்ய போறோங்கிறது மட்டும்தான் உறுதிங்க. நீங்க என்ன பாருங்க, சம்பவங்கிறது தரமான சம்பவம் இருக்கு.
ம். ம். சரி, மகிழ்ச்சி. அதாவது நம்மளுக்கு இவ்வளவு நெருக்கடி, அதாவது இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான ஒன்றையும் நான் சொல்லிடுறேன். என்ன தெரியுமா? இந்த தேர்தல் அப்படின்றது நம்ம வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறணும், மக்கள் நம்மளை நம்பி வாக்கு போட்டாங்கன்றதை தாண்டி பெண்கள் வந்து அரசியல்ல வர்றதுக்கான ஒரு தளத்தை நம்ம அமைச்சு கொடுத்திருக்கோம். தமிழ்நாட்டு அரசியல்ல மிகப்பெரிய அளவுல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம எடுத்த வாக்குகள் எல்லாமே நிறைய பெண்கள், நம்ம வேட்பாளர்கள் வந்து 1 லட்சத்துக்கு 3000 4000 வாக்கு கம்மியாலாம் நிறைய பேர் எடுத்திருக்காங்க. அதையெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா பெண்கள் வந்து தைரியமா அரசியலுக்கு வரலாம் அப்படின்ற ஒரு நிலையை நம்ம உருவாக்கி இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இதா நான் பாக்குறேன். அடுத்த 26 தேர்தல்ல நல்லபடியா நம்ம வாக்குகள் வாங்கணும், மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வரணும். சீமான் எனும் நான் அப்படின்னு அண்ணன் சொல்ற மாதிரி ஒரு இடத்துக்கு நம்ம கொண்டு வந்து நம்ம கட்சியை வைக்கணும் அப்படின்னு சொல்றேன். இவ்வளவு நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவு பண்ணி எங்களுக்கு நேர்காணல் அளித்தமைக்கு மிக்க நன்றி தம்பி. இன்னொரு மகிழ்ச்சியான தருணத்துல சந்திப்போம்.
ரொம்ப மகிழ்ச்சிண்ணே.
<laughs>
நம்மளுடைய சேனல்ல வந்து நீங்க வாய்ப்பு எனக்கு கொடுத்தது ரொம்ப மகிழ்ச்சிண்ணே. மகிழ்ச்சிண்ணே.
இல்லப்பா, இல்லப்பா, நீங்க கடின உழைப்பு போட்டிருக்கீங்க. அந்த உழைப்பிற்கான அங்கீகாரம் இது. சரியா? அப்படியெல்லாம் நினைக்கவே கூடாது. என்னைக்கா இருந்தாலும் நீங்க வந்து பேசலாம் என் கூட. சரிங்களா?
நிச்சயமா நிச்சயம். மகிழ்ச்சிண்ணே. மகிழ்ச்சி.